நெல் வந்து எப்படி தெரியுமா? அரிசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு, சாமை, திணைலாம் கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள். சண்டை போடுவதற்காகவே மனிதர்கள் சண்டை போடுவதற்கு ஊக்கம் தருகிற ஒரு உணவுகளை கண்டுபிடிக்க தொடங்கினார்கள். எதெல்லாம் சண்டை போடுறதுக்கு வீரத்தை தரும், தைரியத்தை தரும், சண்டை போடணும், அழிக்கணும், அழிக்கிற அளவுக்கு கோபத்தை தருகிற ஒரு உணவு எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை தேடி அலையும் போது எங்கேயாவது ஒரு இடத்துல பூமியில் கிடச்சிருக்கும். ஒரு நெல், ரெண்டு மூணு நெல் கிடச்சிருக்கும். அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல கிடச்சிருக்கும். அதை வந்து பெருசாக்கிட்டாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிற அரிசி, இது மாதிரி சே அது கேழ்வரகு, சாமை, திணை இதையெல்லாம் சாப்பிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல சண்டை போடுறதுக்கான உப்பெல்லாம் கலந்து சமைச்சு சாப்பிட்டு பா சாப்பிட்டு பார்க்கும்போது சண்டை போடுறதுக்கான தைரியம், அழிப்பதற்கான வீரம் இதெல்லாம் நல்லா வந்துச்சு. உயிரை பணயமாக வைக்கிறது வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஊக்க மருந்தாக இது இருந்திருக்கிறது. இது ஒரு ஊக்க மருந்து. உப்பெல்லாம் போட்டு சமைக்கிறோம்ல, சோறை பொங்குறோம், அதில் குழம்ப ஊற்றுறோம், இதெல்லாம் ஊக்க மருந்தை நம்ம ரெடி பண்ணுறோம் சண்டை போடுறதுக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா மனித வரலாற்றை ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக அவன் சண்டை போடு உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சானோ அப்போது இருந்து மனிதர்கள் சண்டைகள் தான் போ அப்போ தான் சண்டைகள் ஆரம்பிக்குது. உலோகங்கள் கண்டுபிடிக்கும் போது தான் அந்த சண்டைகள் வன்முறை, அதாவது விரும்பத்தகாத சண்டைகள், அழிக்கிற நோக்கத்தோட. அதற்கு முன்பு கற்காலத்தில் மனிதர்கள் எப்படி சண்டை போட்டான்னா உரிமையோட உறவுமுறை அடிப்படையாக கொண்டு பிடிச்ச சண்டை, அது பிடிச்சவங்களோட போடுகிற சண்டை கற்காலத்தில். ஏன்னா அப்போல்லாம் வந்து மனிதர்கள்ட்ட போட்டி பொறாமை அப்படின்லாம் இல்லாமல் அமைதியாக வா அமைதியாக வாழ்ந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு கற்காலத்தில் மனிதர்களுக்கு இருக்கிற ஒரே எதிரி இந்த பிற உயிரினங்கள் தான், சிங்கம், புலி, சிறுத்தைகள். அதனால் எப்போவும் அதை பற்றின பயத்தோடு தான் இருந்தாங்க. கற்காலத்தில் வந்து ம மனிதர்களிடம் கருவிகள், ஆயுதங்கள் எதுவுமே இல்லை. வெறும் கல், மரக்கிளை தான் இருந்துச்சு. அதை வச்சு ஒரு டக்குன்னு நெருப்பெல்லாம் பற்ற வைக்க முடியாது. அப்போ சிங்கம் எப்போ வரும், சிங்கம் வரும்போது நெருப்பை காட்டலாம் அப்படின்னா அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. நெருப்பை தயாராகவே வச்சுருக்க முடியாது. இவங்க ஒரு நாலு இடத்துக்கு உணவை தேடிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் பிற உயிரினங்களை பற்றின பயம்தான் மனிதர்களுக்கு இருந்தது. இன்றைக்கி பாருங்கள், நம்ம மனிதர்களை பற்றின பயத்தோடு இருக்கிறோம். நம்ம ஒரு காட்டுக்கு போங்க, உங்களுடைய ஒரு காட்டுக்கு உங்களை வந்து ஒரு அடர்ந்த காட்டில் கொண்டு விட்டுறோம். இந்த ஊட்டிக்கு பக்கத்தில் வீரப்பன், மாவீரன் வீரப்பன் வாழ்ந்த காடுகளெல்லாம் போய் நீங்கள் அங்கே போயிட்டு பாருங்கள், எப்போ புலி வரும், எப்போ பயம், எப்போ சிறுத்தை வரும், சிங்கம் வரும், கரடி வரும் அப்படிங்கிற பயத்தோடு இருப்பீங்க. நான் அங்கே போயிருக்கேன். அந்த அந்த அதன் அடிப்படையில் சொல்கிறேன். உங்களுடைய பயமே பிற உயிரினங்களை பற்றினதாக தான் இருக்கும். அப்போ கற்காலத்தில் மனிதர்கள் வந்து பயங்கரமாக வேட்டையாடவே முடியாது. ஏன்னா உலோகங்களான ஆயுதங்களே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களால் வந்து சிங்கம், புலி, சிறுத்தைகளை வேட்டையாடவே முடியாது அவ்வளோ ஈஸியாக. அதெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் இருக்கிற இடத்துல ஒரு பத்து சிங்கம் வந்துச்சுன்னா ஆயிரம் பேர்த்தையும் செதறடிச்சு ஓட விடும். அதனால் க அதை ஈஸியாக கட்டுப்படுத்த முடியவே முடியாது. அப்படி இருக்கும் அப்படிப்பட்ட காலகட்டம் தான் கற்காலம். அப்போ அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மனிதர்கள் எந்த ஒரு உயிரினத்தையும் இயற்கையோடு இயற்கையோடு தான் வாழ்ந்தாங்க. இயற்கையை ஒன்றும் பண்ண முடியல. ஒரு மரத்தை வெட்ட முடியாது. வெட்ட முடியுங்கிறதே மனிதர்களுக்கு தெரியாது. ஏன்னா உலோகங்களான ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படலை.
அப்படி இருக்கும்போது ஒரு மரத்தை வெட்டி சமவெளியை உருவாக்குறதோ எதுவுமே பண்ண முடியாது. அப்போ வந்து இந்த சிங்கம் புலிகளை வேட்டையாடுறதெல்லாம் முடியவே முடியாது. அப்போது அப்படி இருக்கும்போது ஒரு அந்த கற்காலங்களில் எவ்வளோ சிங்கங்கள் புலிகள் இந்த பூமியில் இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஏகப்பட்ட புலிகள், ஏகப்பட்ட சிங்கங்கள், ஏகப்பட்ட மரங்கள் கடந்த கா ஏன்னா மரங்களே வெட்டப்படாத காலம். மனிதர்கள் வெட்ட துவங்கவில்லை மரங்களை, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில், கற்காலத்தில். அப்போ மனிதர்களுக்கு பயமே என்னன்னா பிற உயிரினங்களை பற்றி தான். மனிதர்களுக்கு யார் பலம் என்றால், யார் ஆதரவு என்றால் மனிதர்கள் தான். மனிதர்களை விரோதியாக நினைக்க மாட்டாங்க கற்காலத்தில். ஏன்னா மனிதர்களுக்கு ஒட்டுமொத்த எதிரி இந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள், கரடி, ஓநாய்கள், கழுதை புலிகள், யானைகள், முதலைகள், பாம்புகள். அடர்ந்த மரங்களே வெட்டப்படாத கற்காலங்களில் அந்த பூமியில் எவ்வளோ அடர்ந்திருக்கும், எவ்வளோ காடுகளாக இருக்கும். இப்போல்லாம் நாம் பார்க்குற இந்த சென்னை, மதுரை, திருச்சி, உங்கள் கிராமம் எல்லாம் நாம் வெட்டி சமவெளியாக மாற்றினது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு நாம் வந்து மரங்களை எல்லாம் வெட்டி சமவெளியாக மாற்றி மனித குடியிருப்புகளாக நாம் மாற்றி வைத்திருக்கிறோம், பாதுகாப்பான குடியிருப்புகளாக. கற்காலத்தில் இதெல்லாம் அடர்ந்த காடுகளாக இருந்தது. சமவெளியெல்லாம் இயற்கையாக எங்கேயாவது கிடைச்சாதான் உண்டு. ஏன்னா சமவெளிகளை நம்மளால் உருவாக்க முடியாது. ஒரு மரத்தை இவ்வளோ தடி மரத்தை கூட வெட்ட வெட்ட முடியாது. ஏன்னா க உங்ககிட்ட ஆயுதங்களே இல்லைன்னா, கத்தி, அருவா, ஈட்டி எதுவுமே இல்லைன்னா உங்களால் எப்படி ஒரு மரத்தை கூட வெட்ட முடியும்? உடைக்கவும் முடியாது. பத்து பேர் சேர்ந்தாதான் இவ்வளோ தடி மரத்தை கூட உடைக்க முடியாது. பத்து பேர் சேர்ந்தெல்லாம் உடைக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட கற்காலத்தில் மனிதர்களுக்கு இருக்கிற ஒரே பயம் பிற உயிரினங்கள் தானே தவிர, மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க. ஒற்றுமை மட்டும்தான் அந்த பிற உயிரினங்களை எதிர்த்து நிற்கும். எதிர்த்து நின்னாலும் அங்கே பெருசாக ஜெயிக்க முடியாது மனிதர்களால். அப்போ தான் வந்து அதுக்கப்புறம் எப்போ உலோகங்கள் கண்டுபிடிக்கிறானோ அப்போ தான் வந்து தன்னை வே தன்னை வேட்டையாடிய பிற உயிரினங்களை விரட்டி விரட்டி வேட்டையாடுகிறார்கள் மனிதர்கள். இந்த இந்த பூமியை சீர்திருத்த ஆரம்பிக்கிறாங்க, மரத்தை வெட்டுறாங்க, சமவெளிகளை உருவாக்குறாங்க, பாதுகாப்பான ஒரு பகுதியை உருவாக்குகிறார்கள் மனிதர்களுக்கு. அப்போ தான் வந்து அப்போது அதன் பிறகு தான் மனிதர்கள் சண்டை போட அப்போ வந்து பிற உயிரினங்களை எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. பெரும்பாலும் ஒரு பாதுகாப்பான கிராமத்தையோ பாதுகாப்பான ஒரு சிறு நகரத்தையோ உருவாக்கிட்டாங்க. பிற உயிரின சிங்கம், புலி, சிறுத்தைகளை பற்றின பயமே இல்லாத ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க. கையில் ஆயுதங்கள், உலோகங்கள் கண்டுபிடிச்ச உடனே ஏ அருவா, ஈட்டி, கத்தி அப்படின்னு சொல்லிட்டு பிற உயிரினங்களை நம்மை வேட்டையாடிய, கற்காலத்தில் நம்மை வேட்டையாடிய பிற உயிரினங்களை விரட்டி விரட்டி வேட்டையாடினாங்க, மரங்களை வெட்டினாங்க. அப்புறம் தான் வந்து ம மனிதர்களுக்கு இந்த பிற உயிரினங்களை பற்றி பயம் போன உடனே மனிதர்களுக்கு அந்த அழித்தே பழக்க ப அந்த உலோகங்களை உலோகங்கள் வந்த பிறகு அழித்தே பழக்கப்பட்ட மனிதர்கள் மனிதர்கள் மீது திரும்பினார்கள். இப்பொழுது அழிப்பதற்கு பிற உயிரினங்கள் இல்லை, அப்போ மனிதர்கள் இருக்கிறாங்க, மனிதர்களுக்குள்ள சண்டை வருது. அதற்கேற்றாற் போன்று மனிதர்களோடு சண்டை போடுவதற்கு ஏற்றாற் போன்று கையில் கத்தி அருவா வந்தோடனே ஒரு போரிடுகிற அந்த வழக்கமே உலோகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் வருது. அப்போ அப்போ தான் வந்து மனிதர்களுக்குள்ள சண்டை வருது. யார் பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த அந்த இது வருது. எங்கேயாவது கோபத்தை வெளிப்படுத்தணும், எங்கேயாவது நான் அழிக்கணும், அழிச்சே பழகிட்டேன். இது வரைக்கும் பிற உயிரினங்களை நாங்கள் அழித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அதெல்லாம் அழிஞ்சு இன்றைக்கி பாதுகாப்பாக இருக்கும், நம்ம பயமே இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ எனக்கு பயம் தேவை. நான் இது வரைக்கும் பிற உயிரினங்களை பற்றின பயத்திலே நான் காடுகளில் வாழ்ந்து பழகிட்டேன். இப்போ எனக்கு பயமே இல்லை. ஆனால் எனக்கு பயம் தேவை, ஒரு மரண பயம் தேவை. ஒரு க கற்காலங்களில் மனிதர்கள் மரண பயத்தோடு வாழ்ந்தாங்க. சிங்கம், புலி, சிறுத்தைகளை பற்றினா மரண பயத்தோடு வாழ்ந்தாங்க. இப்போ எனக்கு அந்த பயம் இல்லை. ஏன்னா நானே எல்லாத்தையும் அழிச்சிட்டேன் உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு. ஆனால் எனக்கு அந்த மரண பயம் தேவை இந்த வாழ்க்கையில் விழிப்போடு வாழ்வதற்கு. அப்படிங்கும்போது தான் யாரை அழிப்பது அப்படிங்கும்போது தான் மனிதர்கள் மனிதர்கள் மீதே திரும்புகிறாங்க. கையில் ஆயுதங்கள் இருக்குது, அப்போ தான் போரிடுறாங்க. நான் யார் தெரியுமா? இப்போ மனிதர்களை பற்றின பயத்தோடு அந்த கற்கால இந்த கடந்த காலங்களில் மனிதர்கள் வாழ்ந்தாங்க, இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடந்த காலங்களில் எப்போ எவன் போரிடுவானோ, எவன் பக்கத்து நாட்டிலேருந்து கிளம்பி வருவானோ. அப்புறம் உள்நாட்டிலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உள்நாட்டிலே இப்போ தெருக்கு தெரு சண்டை, ஜாதி சண்டை, இதெல்லாம் மனிதர்களை பற்றி மனிதர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தணுங்கிறக்காக தான். ஒரு மரண பயத்தை ஏற்படுத்தணும், ஒரு வாழ்க்கையில் ஒரு மரண பயம் தேவை. காடுகளில் வாழ்கிற அத்தனை உயிரினங்களுக்கும் மரண பயம் உண்டு. நம்ம காடுகளில் வாழ்ந்தவர்கள் தான். காடுகளில் கற்காலங்களில் நாம் வாழும்போது நமக்கு மரண பயம் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருந்தது, எல்லா மனிதர்களுக்குமே இருந்தது. ஆனால் பிற உயிரினங்களை பிற உயிரினங்கள் மீது பற்றின அந்த மரண பயம் நம்மகிட்ட இருந்தது, சிங்கம், புலி, சிறுத்தை. அப்போ அதையெல்லாம் நம்ம அழித்த பிறகு இப்போ நமக்கு மரண பயமே பிற உயிரினங்களை பற்றி இல்லை. அப்போ ஆனால் மரண பயம் தேவை. இந்த வாழ்க்கையில் நான் விழிப்போடு வாழ்வதற்கு மரண பயம் தேவை. அதனால் மனிதர்கள் மனிதர்களே சண்டை போடுறாங்க. சண்டை போடுவதற்காகவே சாதியை உருவாக்குகிறார்கள். சண்டை போடுவதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. சாதியை உருவாக்குறாங்க, மதத்தை உருவாக்குறாங்க, பெரிய ஊர்களை ஊருங்கிற அடிப்படையில் சண்டை போடுறான், தெருங்கிற அடிப்படையில் சண்டை போடுறான். அப்புறம் வந்து பக்கத்து தெரு, இப்போ இந்த ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துக்குள்ளே சண்டை சண்டை போடுறதுக்கு இவங்களுக்கு ஒரு காரணம் தேவை. மனிதர்களை பற்றி ஒரு பயம் இருக்கணும், மரண பயம் இருக்கணும், வாழ்க்கையில் ஒரு மரண பயம் இருக்கணும். அப்போ தான் விழிப்போட வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சண்டை போடுவதற்கு ஊக்கம் தருகிற உணவுகளை தேடுகிறார்கள். சண்டை போடுவதற்கான காரணம் தான் சண்டை போடுவதற்கு ஊக்கம் தருகிற ஒரு ஒரு அமைய கட்டமைப்பு தான் இது. சாதி, மதம், ஊர், தெரு அப்படின்னு சொல்கிறது, நாடுன்னு சொல்கிறது. இவங்க சண்டை போடணும், கையில் அருவா, கத்தி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் பயன்படுத்தணும், பயன்படுத்தணும்னு ஒரு ஆசை, வெட்டணும், குத்தணும். பிற உயிரினங்களெல்லாம் பெரும்பாலும் அழிச்சாச்சு. இப்போ வந்து இப்போ இப்போ வந்து அழிப்பதற்கு ஏதாவது ஒன்று வேணும். அப்போ மனிதர்கள் மீது திரும்புகிறார்கள். கத்தி அருவா இருக்கும்போது சண்டை போடணுங்கிற எண்ணம் இயற்கையாக வருது. ஒரு அருவா தூக்குனாலே சண்டை போடணும், மற்றவங்கள பயமுறுத்தணும், மற்றவங்க நம்மளை பார்த்து பயப்படுறாங்க. ஒரு கத்தி உள்ளவன் கையில் ஒரு கத்தி இருக்கிறான், கத்தியோட ஒருத்தன் வந்து நடந்து வரான் அப்படின்னா அவனை பார்த்து பயப்படுவாங்க. அது அவனுக்கு ஒரு போதையாக இருந்தது. டக்குன்னு வந்து அப்போ சண்டை போடுவதற்கு இன்னும் ஊக்கம் தருகிற வேறு விஷயம் இது. இப்போ சாதி, மதம் இது எல்லாமே சண்டை போடுவதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த கத்தி, அருவா இதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா அதற்கான காரணங்கள் இந்த மாதிரி சாதியெல்லாம் உருவாக்கு, மனிதர்களை ஒற்றுமையாக இருக்க விடாத, அதே மாரி இன்னும் போதை தருகிற உணவுகள். சண்டை போட வேண்டும் என்கிற போதை தருகிற உணவுகள். அதான் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் எங்கேயோ கண்டுபிடிக்கிறாங்க. மனிதர்கள் ஆராய்ச்சி செய்றாங்க. எப்படி உலோகத்த கண்டுபிடிச்சாங்கல்ல, அது எங்க பூமிக்கு அடியிலருந்து தாது பொருட்கள்லேருந்து பிரிச்சு எடுக்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு திறன் படைத்த மனிதர்கள் இந்த மாரி உணவுகள எங்கேயாவது காடுகள்ல, சதுப்பு நிலங்கள்ல, எப்பவும் தண்ணி தேங்கி இருக்கிற பகுதிகளில் இந்த நெல்லு, கோதுமை விளையக்கூடிய இடத்துல வந்து எப்படியோ கண்டுபிடிச்சிருக்காங்க. நெல்லு, கோதுமை, சி கேழ்வரகு, அ சாமை, திணைன்னு கண்டுபிடிச்சு கேழ்வரகு இதெல்லாம் சொ கண்டுபிடிச்சு, அதில உள்ள அரிசிய சாப்பிட்டு பார்க்குறாங்க. அதை சம ஆராய்ச்சி பண்றாங்க. உப்ப சேர்க்கிறாங்க. அதை வேக வச்சு பார்க்குறாங்க. அதில கொஞ்சம் உப்ப சேர்த்து பார்க்குறாங்க. பார்த்து சூப்பரா இருக்குப்பா! ஆ சூப்பரா இருக்குப்பா! செமையா ப பயங்கர எனர்ஜி வருது. சும்மா அடிக்க அப்ப அத சாப்பிட்டுட்டு போய் அடி, சண்ட போடு. சண்டை போடுவதற்காக மனிதர்கள் கண்டுபிடித்த உணவு இது. அது தேடி கண்டுபிடிச்ச உணவு. எங்க கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. அந்த மாரி கண்டுபிடிச்ச உணவு தான் இந்த நெல்லு, கோதுமை. அதான் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கூட மனிதர்களால் விளைவித்தால் மட்டும் தான் இந்த கேழ்வரக நீங்க உள விளைவிக்க முடியும். மத்தபடி எங்கேயாவது விளையுதா பாருங்க. நீங்க வயல்வெளியில தான் நெல்ல உற்பத்தி பண்றீங்க. ஆனா, அது ஒரு காட்டு செடியாக அந்த அந்த நெல் வந்து எங்கேயாவது முளைச்சு ஒரு காட்டு செடியா வருதா பாருங்க. வராது. அது அத வந்து மனிதர்கள் பயிரிட வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு சிரமமான தானியம் அது. தானாக ஒரு க ஒரு கத்தரி, ஒரு தக்காளி போல, தக்காளி செடி போல, கத் கத்தரி செடி போல, வெண்டைக்காய் செடி போல தானாக காடுகளில் முளைக்காது. நம்ம நீங்க பச்சையா வெண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா, நீங்க ஆயிருக்கும்போது அந்த மலத்தில <clears throat> அந்த வெண்டைக்காய் விதைகள் பூமியில் வ- விழுந்து அது செடியா முளைக்கும். <clears throat> அல்லது ஒரு ஆடு தான் வந்து ஒரு வெண்டைக்காய் சாப்பிடுது அப்படின்னா, அந்த வெண்டைக்காய் வந்து அது புழுக்க வழியா ஆ பூமியில விழுந்து அது வந்து செடியா முளைக்கும். ஆ ஆனா நெல்லு வந்து நீங்க நெல்ல வந்து ஒரு ஆடோ, மாடோ சாப்பிடுது அப்படின்னா அரைச்சிரும். அரைக்கப்பட்டு விடும். அதன் பிறகு அது முளைக்காது. அப்படி இருக்கும்போது, அப்போ இந்த மாரி தக்காளி செடின்னா நீங்க பழத்த சாப்பிட்றீங்க, அல்லது ஒரு மாடு தான் அந்த பழத்த சாப்பிடுது அப்படின்னா, அந்த பழ விதைகள் சாணி வழியாகவோ, மனிதர்களின் மலங்கள் வழியாகவோ, ஆடுகளின் புழுக்கை வழியாகவோ பூமியில் விழுந்து செடியாக முளைக்கும். இப்படி இதெல்லாம் காட்டு செடி. எங்கேயுமே வந்து மனித மனித வாழிடங்களில் அல்லது உயிரினங்களில் வாழிடங்களில் கத்திரி செடி, வெண்டைக்காய் செடி, பப்பாளி பழம் இதெல்லாம் வந்து எப்போவுமே இந்த மனிதர்கள் இந்த பூமியில இருந்திருக்கு. இது ஒண்ணும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. தானாவே வளரும். மனித முயற்சி இல்லை என்றால் கூட தானாவே வளரும் இந்த கத்திரி செடியும், வெண்டைக்காய் செடியும், கத்திரி செடியும். ஆனா நெல்லு வந்து எங்கேயோ அரிதா எங்கேயோ இந்த பூமியில இருந்திருக்கு. அத கண்டுபிடிச்சு பெருக்கிட்டாங்க. மத்தபடி இவ்வளோ பெருக்குனாலும், நீங்க எங்கேயாவது இந்த வயல்வெளியில கூட இந்த நெல்லு கு- நெல்லு அந்த நெல்லுல தான் நீங்க அந்த வய வயல்வெளியில தான் நெல்லே அறுவடை பண்ணீங்க. அந்த வயல்வெளியில கூட ஒரு நெல் விதை வந்து பூமியில் தானாக முளைக்காது.
அதுக்கு வந்து நாற்று நடணும், பிடுங்கணும், அப்புறம் தண்ணீர் தேக்கி வைக்கணும். தண்ணீர் நெ வயலில் நிரம்பி இருக்க வேண்டும். அப்போ தான் அது வளரும். அந்த மாதிரியான தன்மை கொண்டது. ரொம்ப சிக்கலான ஒரு தாவரம் தான் அரிசிக்கு. அப்போ அதனால தான் இது ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்கிறேன். இயற்கையான ஒரு முயற்சினால இந்த உலகம் முழுக்க அது பரகலை பரவலை. செயற்கையான மனிதர்களின் கண்டுபிடிப்பு. மனிதர்களால் மட்டும்தான் அது இங்கு இருக்கிறது. மனிதர்களின் உதவியால் மட்டும்தான் இந்த பூமியில் பல்கி பெருகி இருந்திருக்கிறது. ஆனால் மனிதர்கள் இல்லாத கால மனிதர்களின் முயற்சி இல்லாமல் இந்த பூமியில் எங்கேயோ இருந்திருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு இருந்திருக்கு, அதை பெருக்கிட்டாங்க. ஏதோ கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் இடத்துல ஒரு இவ்வளோ கணம் இருந்திருக்கும், அதை பெருக்கிட்டாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எவனோ ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி உப்பெல்லாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா பயங்கர எனர்ஜி வருது. கோதுமை அதெல்லாம் கண்டுபிடிச்சி பயங்கர எனர்ஜி வருது, சண்டை போடுறதுக்கு இதை சாப்பிட்டுட்டு போய் சண்டை போடு, செம்ம சண்டை போடலாம், அடித்து வீழ்த்தலாம் அப்படிங்கிற அந்த தைரியம் வருது. மரணத்தை எதிர்கொள்கிற தைரியம் வருகிறது. அதோட பக்க விளைவு பின்னாடி நோய் வருதுங்கிறது அப்போ அவங்களுக்கு தெரியாது. பின்னாடி நோய் வரும், இதை சாப்பிட்டா பின்னாடி நோய் வருங்கிறது அப்போ தெரியாது. அப்போதைக்கு இது பயங்கர போதை தருகிறது, அழிக்க வேண்டும், அடிமைப்படுத்துகிறது. அதை சாப்பிட்டால் தொடர்ந்து அதை சாப்பிட வேண்டும் என்று என்று ஒருவரை அடிமைப்படுத்துகிறது அப்படின்னு அதை உணர்ந்த உடனே அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. அதனால தான் அது வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க பரவி இருக்குதுன்னா, மனிதர் அந்த உணவு அவர்களை அடிமைப்படுத்தி இருக்கிறது. அடிமைப்படுத்துகிற ஒரு போதை உணவு. நீங்கள் வந்து கஞ்சாவோ அபினோ எங்கேயா ஒரு இடத்துல இருந்திருக்கும். அதைத்தான் மனிதர்கள் இன்றைக்கி சட்டவிரோதமாக பெருக்க பார்க்குறாங்க. அரசாங்கங்கள் அதற்கு த தடை விதிக்கிறது, தடை விதிக்க. அந்த மாதிரியான ஒரு செடி தான் இந்த நெல் கோதுமைங்கிறது. வந்து ஒரு கண்டுபிடிப்பு, எங்கேயோ கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு இப்படி ஒரு பவர் இருக்குது, சண்டை போடுவதற்கு தேவையான ஊக்கத்தையும் வேகத்தையும் வீரத்தையும் ஒரு மரணத்தை பற்றிய பயமில்லாத தன்மையும் தரக்கூடியதான் இத்தகைய உணவு அப்படிங்கிற அந்த இதில் தான் வந்து இந்த அரிசி கோதுமைங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு. சண்டை போடுவது, இதை சாப்பிட்டாலே சண்டை தான் போடுவோம். இன்றைக்கி கூட நம்ம சண்டை தான் போட்டுட்ருக்கோம். முன்னாடி நேரடியாக சண்டை போட்டாங்க. இன்றைக்கி நம்ம வேறு வேறு மாதிரி சண்டை. நான் யார் தெரியுமா, நான் ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு கலெக்டர், அல்லது ஆசிரியரில் நான் கணித ஆசிரியர், நான் வந்து ஆங்கில ஆசிரியர், நான் தமிழ் ஆசிரியர், நான் வந்து சிறப்பாசிரியர் அல்லது வந்து ஓவிய ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது எல்லாமே சண்டை போடுறோம். நான் யார் தெரியுமான்னு நிரூபிக்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம். நான் யாருன்னு தெரியும் யாருன்னு தெரியுமா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக என்ன வேணாலும் அழி எது வேணாலும் அழிஞ்சு போட்டோம். இப்போ ஒரு விஞ்ஞானி என்ன பண்ணுறான், நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு நிரூபிக்கிறக்காக அணு உலைகளை கண்டுபிடிக்கிறான், அணு அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறான். அதனால ஏற்படுற அழிவுகளை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. நான் யாருங்கிறத மட்டும் நிரூபிச்சாகணும். ஒரு பொறுப்புணர்ச்சி எதுவுமே இல்லை. அந்த உணர்வை எது தருது அப்படின்னா, அழிக்கணும், அழிச்சாவது தான் யாருன்னு நிரூபிக்கணும். அதாவது அழிப்பதில் தான் யார் தெரியுமா, அழிக்கக்கூடிய வல்லமையில் தான் யார் தெரியுமா, அழிக்கக்கூடிய திறமையில் தான் யார் தெரியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த உலகம் ஈடுபட்டு இருக்கு. மனிதர்கள் அத்தனை பேரும் அழிக்கக்கூடிய ஒரு திறமையில் தான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனிதனும் ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
அதற்கு ஊக்கம் தருகிற உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை. இந்த உணவு உப்பு போட்டு சமைச்சு இவங்க ரெடி பண்ணுறாங்க. ஊக்க மருந்து. இதை சாப்பிட்டா அழிப்பதில் தான் எவ்வளோ வல்ல வல்லமை மிகுந்தவர் தெரியுமா அப்படின்னு ஒரு விஞ்ஞானி, டாக்டர். டாக்டர் எப்படி அழிப்பது? அவர் பாதுகாக்க தானே செய்கிறாரு. அப்போ வந்து அவரை நம்புறதுனாலே பல பேர் என்ன பண்ணுறாங்க, வந்து ஒரு மருத்துவத்தை பற்றின அறிவை வளர்த்துக்கிறது இல்லை. எதை பார்த்தாலும் மருத்துவர் இருக்கார், அவர் பார்த்துப்பார், அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி யாரும் தனது உடலை பற்றி அக்கறை இல்லாமல் அலட்சியமாக இருக்கிறார்கள். அக்கறை இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, அலட்சியமாக இருக்கிறார்கள். கண்டதையும் சாப்பிடுகிறார்கள் மருத்துவர்கள் மீதான நம்பிக்கையில். அதனாலே பல பேருக்கு நோய் வருது. அதுதான் அந்த மருத்துவர்களின் சாதனை. தான் யார் தெரியுமா? அழிக்கக்கூடிய வல்லமையில் தாங்கள் யார் தெரியுமா? எப்படி அழித்து காட்டுகிறேன் பார். பாதுகாப்பதைப் போல, மருத்துவம் செய்வதைப் போல இந்த மக்களுக்கு தங்கள் உடல் மீதான அக்கறை இல்லாமல் செய்து அலட்சியமாக கண்ட உணவுகளையும் சாப்பிடுவதற்கு நாங்கள் காரணமாக இருக்கிறோம். இப்பொழுதாவது தெரியுதா டாக்டர்கள் என்கிற நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுபோல் இப்படி தான் வந்து அது மாதிரி ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா கல்வி புத்தகத்திலேருந்து கல்வியை கற்று பாடங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. நமக்குள்ளே அறிவு இருக்குது, நமக்குள்ளே அறிவு அதை தடுக்கிறது தான் இந்த உணவு. இந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அறிவு உங்களுக்கு இல்லை, தெரியாது, தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இந்த போதை உணவை சாப்பிடும்போது பெரிய பலசாலியாக உங்களை உணரும்போது அப்போ அதற்கு அப்போ இயற்கை அறிவு என்பது அதற்கு சம்மந்தம் இல்லை. நமக்குள்ள இயற்கையாகவே இருக்கிற ஒரு அறிவு இருக்குல்ல, அதற்கும் இந்த பலத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு பலசாலியாக நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எனது இலக்கு என்ன இந்த உலகில்? ஏனென்றால் நான் இப்பொழுது அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிட்டேன், இப்பொழுது நான் என்னை பலசாலியாக உணர்கிறேன், பெரிய பல பல அழிக்க வேண்டும் என்கிற உணர்வு வருகிறது. அப்படி இருக்கும்போது அதற்கு நான் என்னெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும், அதற்கேற்ற உண்மைகளை இந்த மூளை தரமாட்டேன் என்கிறது. ஏன்னா மூளைக்கு மூளையில் அழிக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது, பாதுகாக்கணும். ஒன்றை பாதுகாத்துக்கிறதுக்காக, தற்பாதுகாப்புக்காக நீ பிறரை அழிக்கலாம். ஆனால் வந்து தேவையில்லாமல் நீ ச தேவையில்லாமல் பிறரை அழிப்பது, இந்த பூமியை அழிப்பது, அதற்கெல்லாம் அந்த மூளை ஒத்துழைக்காது. அதனால தான் மூளையிடமிருந்து அறிவை பெற முடியவில்லை என்பதற்காக இந்த உணவுகளை சாப்பிட்ட உடனே உங்களுக்கு மூளையிலிருந்து அறிவை பெற முடியாது, மூளை வேலை செய்யாது. அதனால தான் மூட நம்பிக்கை ஏற்படுது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியிலிருந்து அறிவை புகட்டுகிறார்கள். புத்தகத்தின் வாயிலாக உங்கள் தலையில் அறிவை புகட்டுகிறார்கள். பள்ளிக்கூடம், அதற்காக தான் பள்ளிக்கூடம், கல்லூரி. கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அறிவு அவ்வளோ கஷ்டப்பட்டு பெறக்கூடிய ரொம்ப ஈஸியான விஷயம் அறிவுங்கிறது. அதற்கு ஏற்ற அப்போ அந்த உடலுக்கு ஏற்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். இந்த உடலின் இயற்கையான தன்மைக்கு ஏற்ற உணவுகளை, எளிய உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்போ அந்த உயர் மூளையிலேருந்து அறிவு தானாக வரும், ஊற்றெடுக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு பத்தாது, அது பத்தாதுன்னு சொல்ல முடியாது. அதாவது உங்களால் அதை எடுத்து கொஞ்சம் தான் பயன்படுத்த முடியும். அந்த அளவுக்கு கடல் போல அறிவு உங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் உங்களுக்கு தேவையான அறிவு அழிக்க வேண்டும். நான் யார் தெரியுமா? நான் உயர்ந்த இடத்துல இருக்கு, மற்றவங்களாம் தாழ்ந்த இடத்துல இருக்கணும், நான் ஆடம்பரமாக வாழணும், நான் எல்லாத்தையும் அடக்கி ஆளணும், இப்படி பெண்களை அடிமைப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், ஆண்களையும் ஆண்களையும் ஆண்கள் இப்படி அசி இந்த மாதிரியான உணர்வுகளுக்கு உணர்வுகளை தருகிற நீ அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிட்டால் இதற்கேற்றார் போன்று உன் மூளை ஒத்துழைக்காது. இதற்கெல்லாம் உன்னுடைய மூளை ஒத்துழைக்காது.
மூளையிலிருந்து நீ அறிவை பெற முடியாது. இதற்காகவெல்லாம் உனது மூளையிலிருந்து நீ அறிவை பெற முடியாது. உன் கையை நீ என்ன பண்ணுற, உன் கையை வச்சுக்கிட்டே உன் கண்ணை குத்தலான்னு பார்க்குற. உன்னுடைய கண்ணையே நீ குத்தலாம், உன் மண்ணள்ளி என் கண்ணு தலையில் போட்டுக்கலாம், அல்லது தலை மேலே ஒரு என் கையை எடுத்தே ஒரு பாறாங்கல்ல தூக்கி தலை மேலே போட்டுக்கலாம்னு நீ நினைக்கிற. அதற்கெல்லாம் அந்த மூளை ஒத்துழைக்காது. அதுதான் நீ பண்ணிகிட்டு இருக்கிற. அதற்கெல்லாம் அந்த மூளை வந்து உனக்கு தேவையான அறிவை கொடுக்காது. அதனால் அது மறுத்து விடுகிறது. அது அப்படி அப்போ என்ன பண்ணுறான், மனிதர்களுக்கு அழிவு புத்தி அதிகம், அழிவு போதை அதிகமாகும் போது, அப்படியா நீ ஒத்துழைக்கும், நான் பள்ளிக்கூடத்தை கட்டி ப புத்தகங்களெல்லாம் உருவாக்கி ஆசிரியர்களை நியமித்து மாணவர்களுக்கு படிப்பை கற்றுக் கொடுக்கிறேன், அழிக்க வேண்டும் எப்படி என்கிற அந்த அறிவை நான் கற்றுக் கொடுக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு பள்ளிக்கூடம் என்பது எப்படி அழிப்பது என்கிற, இந்த பூமியை எப்படி அழிப்பது, மனிதர்களை பிறரை எப்படி அழிப்பது, தான் யார் என்பதை எப்படி நிரூபிப்பது என்பதை கற்றுக் கொடுக்கிற என்கிற வித்தையை கற்றுக் கொடுக்கிற ஒரு இடம் தான் பள்ளிக்கூடம், கல்லூரி. அதனால தான் இன்றைக்கி அதை ப இன்றைக்கி வந்து போர் நடக்குதுன்னா யார்? பள்ளிக்கூடங்கள். இன்றைக்கி போர் நடக்குதுன்னா அந்த அந்த காலத்திலே அந்த உணர்வு இருந்தது. பள்ளிக்கூடங்கள் வந்தவர்கள் தான் போரிட்டாங்க அப்படின்னு கிடையாது. பள்ளிக்கூடம் வருவதற்கு முன்பு போரிட்டாங்க. பள்ளிக்கூடங்கள் என்பது போரை நவீனப்படுத்துகிறது, இங்கே இருக்கிற பிரச்சனைகளை நவீனப்படுத்துகிறது, மூட நம்பிக்கைகளை அறிவியலோடு தொடர்புபடுத்துகிறது, நவீனப்படுத்துகிறது. நான் நவீனப்படுத்துகிறது. புத்தகங்கள், பள்ளிக்கூடங்கள்லாம் எதையுமே சரி செய்யலை, நோயை இன்னும் தீவிரப்படுத்துகிறது, பெரிய சிக்கலுக்குள்ளாக மாற்றுகிறது, புதிய நோய்களை வர வைக்கிறது. அதுதான் அந்த பள்ளிக்கூடங்கள் செய்திருக்குது. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாமே அதை தான் செய்யுது. அப்போது அந்த அதற்கெல்லாம் த அதற்கெல்லாம் உதவி செய்யக்கூடியதான் அழிக்க வேண்டும் என்கிற எண் எண்ணத்திற்கு அந்த போதையை தரக்கூடியது தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை. இதெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு. மனிதர்கள் எங்கேயோ கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சி பெருக்கிட்டாங்க. அதுக்கு அடிமையானதுனால அது பெருகி போச்சு. இதை அடிமைப்படுத்துகிற ஒரு போதை, அதனால அது பெருகி போச்சு. அதனால் வந்து ஏதோ பெரிய இயற்கை உணவு, அப்படி இயற்கையான அரிசி, இதுதான் நம்ம பாரம்பரிய பரிசி, கிரிசி, குரிசின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடிட்டு கிடக்குறாங்க. பெரிய புனிதமான உணவு அது அரிசி, சண்டை போடுறதுக்கான உணவு, போதை அது. போதை மருந்தை போய் தூக்கி கொண்டாடுறாங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு போதைக்கு அடிமையாக இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு கூட தெரில. ஒரு உணவுன்னா எது நல்லது கெட்டதுன்னு கண்டுபிடிக்க தெரியணும். எது மனிதர்களுக்கான உணவு என்கிற அப்படின்னு கண்டுபிடிக்க தெரிந்தவர்கள் தான் மனிதர்கள். அந்த நிலையை தான் நான் அடைஞ்சிட்டேன். அந்த எது மனிதர்களுக்கான உணவு, ஒரு உணவை பார்த்து சாப்பிட்டு பார்த்து ஒரு நாளில் சொல்லிடுவோம், ஒரு புதிய உணவு எங்கேயா ஒரு இடத்துல கிடைக்குது, இதை சாப்பிடலாமா கூடாதா அப்படிங்கிற அந்த அறிவு ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டும். அந்த திறனை நான் பெற்றுவிட்டேன். முதன் முதலில் மனித இனத்தில் பெற்ற முதல் உயிரினமே நான் தான். அரிசியை சாப்பிடலாமா கூடாதா, ஏன் சாப்பிடக்கூடாது, ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் மிகச் சரியான கோணத்தில் அதன் விளைவுகள், பக்க விளைவுகளோட கொடூரங்கள் எல்லாத்தையும் விளக்கி சொன்ன ஒரு அந்த முதல் மனிதனாக நான் இருக்கிறேன்.
எந்த ஒரு உணவையும் என்னால் சாப்பிட்டு பார்த்து இது மனிதர்களுக்கான உணவு, இது மனிதர்களுக்கு நன்மை தரும், இது மனிதர்களுக்கு நன்மையை தராது, இதை சாப்பிடக்கூடாது என்றால் என்று என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்து அதனுடைய மாற்றங்கள், அந்த உணவு ஏற்படுத்துகிற மாற்றங்கள், எனக்குள் ஏற்படுத்துகிற மாற்றங்களை என்னால் சொல்ல முடியும். எனக்கு மிகப்பெரிய வலிமை தருகிறது, அது சோம்பலை தருகிறது, ஒரு பணிவின்மை. நீங்கள் அரிசி சோறுலாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு ஈகோ வரும். இப்படி நிறைய அறிகுறிகள் இருக்குது. ஒரு உணவு நமக்கு ஏற்றதா இல்லையா என்பது. ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். இல்லை எனக்கு தூங்க தோன்றுகிறது, இப்படி இப்படிப்பட்ட அறிகுறிகளை வச்சு இது நமக்கான உணவு இல்லைன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அறிவை வைத்து எதிர்காலத்தில் இனிவரும் காலங்களில் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்று மனிதர்கள் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும், பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதனால் இப்போ எனக்கு இந்த திறன் கிடச்சிருக்கு. அப்போ அப்படின்னா எனக்கு மட்டும்தான் கிடைக்குமா? அப்படி இல்லை. இனிமேல் பிறக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் இந்த திறன் கிடைக்கும். மனிதர்கள் நிறைய பாடங்கள் மனிதர்கள் கற்றுக்கிட்டாங்க. அதன் விளைவுகள் எல்லாம் மூளையில் பதிவு செய்யப்படுது. அதை வச்சு தான் நான் வந்து எனக்கான அனுபவங்கள், நான் கடந்த கால முன்னோர்களின் அனுபவங்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். விஷயத்தை சொல்லி அப்போது என்னால் சொல்ல முடியுது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு அந்த திறன் இருக்கும். எனக்கு எப்படி அந்த திறன் வந்ததோ, இனிமேல் இந்த உலகம் முழுக்க இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து குழந்தைகள், பிறக்கிற குழந்தைகள் இவங்களுக்கு அந்த திறன் வந்துடும். எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத வச்சு அவங்க கண்டுபிடிச்சி எதிர்காலத்தில் தங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாக மாற்றிக்கொள்வார்கள். இந்த அழிக்கின்ற போதை தருகிற அரிசி கேழ்வரகு இதெல்லாம் அழிக்கின்ற உணர்வை தருகிறது, சோம்பலை தருகிறது, பணிவின்மையை தருகிறது. அரிசியை சாப்பிட்டா பணிவு இல்லாமல் போயிடுவான். அதனால தான் இன்றைக்கி பெரியவங்களை யாரும் மதிக்கிறது இல்லை, யாரையுமே மதிக்கிறது இல்லை. மனுஷங்க சேர்ந்தே வாழணும்னு நினைக்கிறது இல்லை. சேர்ந்து வாழ்கிறதே ஒரு பணிவு தான். மற்றவங்க நமக்கு வேணும், யாரும் எனக்கு தேவையில்லைன்ற நினைப்பு தான் இன்றைக்கி தனித்தனியாக நம்ம டிவியை போ டிவியை பார்த்துக்கிட்டு மொபைலை பார்த்துக்கிட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. அதைத்தான் இது வந்து காட்டுது. அது காரணம் இந்த உணவு தான் காரணம். ஒற்றுமை அதிகம். எனக்கு ஈகோ வருது, இதை சாப்பிட்டா ஈகோ வருது, சண்டை போடணுங்கிற எண்ணம் வருது, யாரையும் மதிக்க மாட்டேன்றேன், சோம்பேறித்தனம் வருது, உழைக்கவே இந்த உடம்பு மறுக்குது. அதுவே ஒரு ஈகோ தான். ஈகோங்கிறது வந்து அடிப்படையில் நம்ம உடம்புலேருந்து ஆரம்பிக்குது, உடம்புலேருந்து ஆரம்பிக்குது ஈகோங்கிறது. ஈகோ வந்துச்சுன்னா நீங்கள் சோம்பேறித்தனத்தில் இருக்கீங்க, வேலையே செய்ய மாட்டேன்றீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட அவ்வளோ ஈகோ இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு காரணம், அதுக்கு என்ன மருந்து? அரிசியை சாப்பிடாதீங்க. நீங்கள் அந்த எல்லையை தொட்டுட்டீங்க, அரிசியை சாப்பிடாதீங்க. நீங்கள் பழங்களை சாப்பிடுங்க, கீரைகளை சாப்பிடுங்க, கிழங்களை சாப்பிடுங்க. உங்கள்கிட்ட ஈகோ இல்லாமல் போயிடும். அப்படி உறவுகளுக்காக நீங்கள் வந்து வளைந்து கொடுப்பீர்கள், உறவுகளை சார்ந்திருப்பீர்கள். ஆனாலும் உங்கள் தனித்து தனிமையை விட்டு கொடுக்காம உறவுகளை சார்ந்திருப்பாங்க. தனிமையை விட்டு கொடுத்துட்டு பிறரை சார்ந்திருக்கும் போது நீங்கள் அடிமையாயிட்டீங்க. அதனால் ஒன்று அடிமையாகிறது, இந்த உணவை சாப்பிட்டால் ஒன்று அடிமையாகி விடுவார்கள், இல்லை என்றால் ஈகோ வரும். இந்த ரெண்டு அடிமையாக என்னால் முடியலப்பா, அடிமையாகி அடிமையாகி கடைசியில் என்னால் அடிமையாக முடியலை, உடம்புல நோய் வந்து, அடிமையானா நோய் வந்துடும், நோய் வந்தால் அப்புறம் ஈகோ வந்து பிறந்துடும்.
இந்த மாதிரி இது பல்வேறு உளவியல் சிக்கலையும் உடல் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடியது. மனித வாழ்க்கையிலும் பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடியது, அழிவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்பதுதான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகள் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு போதை உணவு, போதை உணவு. இதன் இறுதி காலம், மனிதர்கள் இதை சாப்பிடுகிற காலம்தான் இந்த காலம்தான் இறுதி காலம் என்று நான் சொல்லிக்கொண்டு எனது நீண்ட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.